இதற்கு முன்பு பார்த்த முத்திரை ஈசா ஈசனே ஈசனாகிய ஈசன் இருநாகிய இருளாகியவன் அவனுக்கு தந்த பசு என்பதை பற்றி பார்த்தோம். இருநாய இருண் இருள் ஆய இருளாகிய என்பதுதான் இருநாய என்று அவர்கள் எழுதுகிறார்கள். அதாவது அவர்கள் படையெழுத்துகள் போன்றவற்றையெல்லாம் எழுதியதனால் ஒரு சில அவர்களுக்கு சில குறைகள் உள்ளன. இன்று மொழி வளர்ச்சி அடைந்து எல்லா எழுத்துக்களையும் எல்லா ஒலிகளையும் எழுதக்கூடிய நாம் கூட சில எழுத்துக்களை ஒலிகளை எழுத முடியாமல் தவிக்கிறோம். ஆனால் அவர்கள் உரிய முறையில் ஆய்ந்து அதற்குரிய வடிவங்களை அமைத்திருக்கிறார்கள். அதுபோல இப்படி நாய் என்ற படத்தை போட்டது போல நான் இப்பொழுது சொல்ல போடுகின்ற முத்திரையில் கால் வடிவத்தை, அதாவது ஒரு விலங்கினுடைய காளையினுடைய அல்லது பசுவினுடைய கால் வடிவத்தை இட்டு ஒரு முத்திரை போடுகிறார்கள். அது இருளனை பற்றிய முத்திரை, மிகவும் இன்றியமையாத ஒரு முத்திரை. இதுவும் மொகஞ்சதாரோ முத்திரை தான். முழுமையான முத்திரை. இதை இப்பொழுது தமிழில் எழுதி காட்டுவோம். நீண்ட முத்திரையாக இருப்பதனால் இதில் உள்ளபடி எப்படி இருக்கிறது என்று எழுதி காட்டிவிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். இது என்ன? காலில் இல் ஒற்று இரட்டித்து படிக்க வேண்டும். காலில் தன்ன இப்போ பாருங்க, காலில் தண்ணு. கால்னா காற்று, தமிழில் கால்னா காற்று. கால் என்றால் இரண்டு பொருள்படும், காலம் காற்று இரண்டுக்கும் கால். தமிழைச் சேர்ந்த தமிழிய மொழிகள் எல்லாவற்றிலும் இந்த உண்டு. தெலுங்கில் கூட கால் என்று உண்டு. இதை காலி பட்டம் என்று சொல்லுவார்கள். காற்றில் பறக்கின்ற பட்டம், காற்று பட்டம். இந்த கால், காலில் காற்றை விட, காலில் காற்றை விட தன்ன குளிர்ந்த ஐ, இது வரைக்கும் ஒரு பகுதி. காலில் தன்னை, காற்றை விட குளிர்ச்சியான இரக்கமுடைய அண்ணல் ஐ, ஐயன். காற்றை விட இரக்கம் நிறைந்த அருள் நிறைந்த ஐயன். வயலா, வயல்களுக்கு உரியவனாகிய, விளை நிலங்களுக்கு உரியவனாகிய இருளன், இருளை போன்றவன், இருளன், இருளன், இருளன். இப்போ கூருணன் அப்படின்னு சொல்கிறோம், சொல்லுவோன் அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இருளன்னா இருளன்னா இருளன் அப்படின்னு அர்த்தம். காற்றை விட தண்ணிய, அதாவது காற்றை விட குளிர்ச்சியான இரக்கமான தன்மையுடைய ஐயன். வயலுக்குரிய, வயல்களுக்குரிய இருளன். இந்த முத்திரை கால் என்பதை ஒரு மாட்டினுடைய காலை போட்டு விளக்குகிறது. இது பட உரு. நாம் பார்த்த இந்த முத்திரையில் காலின் படம் போட்டு கால் என்பதை விளக்கியதை பார்த்தோம். இந்த முத்திரையில் மூன்று எழுத்துகள் கொண்ட ஒரு கூட்டெழுத்து, அதாவது மூன்று எழுத்துக்களை ஒரே வடிவமாக்கி ஒரு கூட்டெழுத்தும் காணப்படுகிறது. அதை பற்றி ஓரளவு தெரிந்து கொண்டு நாம் அதற்கடுத்தது பார்க்கலாம். இந்த மூன்றாவதாக, அதாவது வலதுபுறமிருந்து மூன்றாவதாக உள்ள வடிவம் தெரிகிறது. இந்த வடிவம் மூன்று எழுத்துகள் ஒரே வடிவமாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். இதில் என்ன சிக்கல் என்றால், இந்த எழுத்துகள் தமிழ் மொழி அமைப்பு தெரிந்தவர்கள் எளிமையாக படித்து விடலாம். பிறர் நன்கு மீண்டும் மீண்டும் ஆய்ந்துதான் படிக்க வேண்டும். அதனால என்ன சொல்லுகிறார்கள் என்றால், சிந்துவெளி நாகரிக எழுத்துக்களை ஆராய்கின்ற ஆய்வாளர்கள் தமிழ் படித்தவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஓரளவு வெற்றி பெறுவார்கள் என்று கூறுகிறார்கள். இப்பொழுது அந்த முத்திரையில் உள்ள அந்த வடிவத்தை மட்டும் ஒரு முறை பார்த்து விட்டு செல்லலாம். இந்த வடிவம், நீங்கள் பார்க்கின்ற இந்த வடிவம் இப்படி இருக்கிறது. இதில் மூன்று வடிவங்கள் இணைந்திருக்கின்றன. இது மாதிரி வடிவங்களை படங்கள் என்று கருதுகிறார்கள். ஆனால் படம் என்று கருதினால், படம் என்று கொண்டால் அதற்கு எந்த ஒரு பொருளையும் தர முடியாது. ஏன்னா இயற்கை பொருள்கள் எதுவும் இந்த வடிவத்தில் இல்லை. படங்கள் என்றால் என்ன?
உதாரணத்திற்கு இந்த காலின் படத்தை பார்த்தோம். பார்த்தவுடன் கால் என்று தெரிகிறது. அதாவது ஒரு விலங்கினுடைய கால். அது மட்டும் இல்லை, அந்த விலங்கு காளை அல்லது பசு போன்ற ஒரு புல் மேய்கின்ற விலங்கு. இது எப்படி தெரிகிறது என்றால், அந்த காலிலே இந்த வளைவு இருக்கிறது. இது காளை பசுக்களுக்கு மட்டும்தான் இருக்கும், குதிரைகளுக்கெல்லாம் இருக்காது. குதிரைகளெல்லாம் ஒரே நீட்டாக ஒரு குழல் போல நீண்ட கால்களை உடையதாக இருக்கும். ஆகவேதான் சில ஆண்டுகளுக்கு முன்பு இத்தகைய ஒரு வடிவத்தை சற்று மாற்றி அமைத்து கம்ப்யூட்டரில் இது குதிரையின் கால் என்று சிலர் கூறிவிட்டார்கள். ஆனால் அது அவர்களுடைய அந்த வடிவத்தை காட்டி கொடுத்தது அந்த காலினுடைய, அதாவது புல்மேய்கின்ற விலங்குகளின் அந்த கால அமைப்பு தான் அவர்களை அதை அவர்கள் சொன்ன பொய்யை நிரூபிக்க முடியாமல் செய்தது. இப்பொழுது இந்த எழுத்துக்களை பார்ப்போம். இதில் 3 எழுத்துகள். இந்த வடிவம் என்று சிந்து எழுத்திலே இருக்கிறது. இது எதன் அடிப்படை என்று சொன்னால், இந்த வடிவங்கள் என்று பலவாறாக மாற்றி அமைத்திருக்கிறார்கள். 1000 ஆண்டு பயன்பாட்டில் இந்த வடிவங்கள் பலவிதமான வடிவங்களாக மாறி மாறி அவற்றை அவர் மாறிய வடிவங்கள் அனைத்தையுமே அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இப்போ நம்ம கூட எடுத்துக்குவோம், கிமு அதாவது கிறிஸ்துவுக்கு சமமான ஆண்டுகளில் தமிழ் என்ற எழுத்து இருந்தது. அதில் இருக்கின்ற எழுத்துகள் படிப்படியாக மாறிவிட்டன. ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லிவிட்டு இதை விளக்கலாம் என்று பார்க்கிறேன். தமிழ் எழுத்தில் இப்படி இது இருந்தது. இது என்ன ஆயிற்று என்றால், பிறகு ஒரு 5-6 நூற்றாண்டுகளில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நமக்கே தெரியும் இன்று என்ற வடிவத்தில் இருக்கிறது, இந்த வடிவத்தில் இருக்கிறது. நான் உங்களுக்கு மேலோட்டமாக ஒரு சில வடிவங்களை மட்டும் காட்டுகிறேன். இந்த கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு கிமு 300இலிருந்து கிபி 300 வரைக்கும் கொண்ட ஒரு 1000 ஆண்டுகளில் தமிழ் எழுத்தினுடைய ககர வடிவம், கா என்ற எழுத்தினுடைய வடிவம் எப்படியெல்லாம் மாறியிருக்கிறது என்றால் ஏறக்குறைய ஒரு 7-8 வடிவங்களை சொல்லலாம். ஆனால் இவையெல்லாம் தனித்தனி எழுத்துக்கள் அல்ல, ஒரே எழுத்தின் மாற்று வடிவங்கள் மாறிவிட்டன. ஆனால் தொடர்ந்து முத்திரைகளை பயன்படுத்தி வந்த மக்கள் அதே மாறிய வடிவங்களையும் தங்களுடைய வடிவங்களாக பயன்படுத்தியதை சிந்து எழுத்திலே பார்க்கிறோம். காரணம், அவர்கள் அந்த சுண்ணாம்பு கற்கள், மண்ணை குழைத்து களிமண்ணால் செய்த வடிவங்கள், இவை அழிந்து போகாது. பல நூறு ஆண்டுகளுக்கு அப்படியே இருக்கும். இப்போது கூட புத்தம் புதிதாக நமக்கு கிடைக்கின்றன. 5000 ஆண்டு, 4500 ஆண்டுகளுக்கு பிறகு புத்தம் புதிதாக கிடைக்கின்றன. ஆக இந்த 5000 ஆண்டுகளில் அவர்கள் அப்படியே தொடர்ந்து அதை பயன்படுத்தி ஒருவர் ஒருவர் மாற்றி மாற்றி பயன்படுத்தி இருப்பார்கள். ஆக எல்லா வடிவங்களையும் இப்படி இந்த மாறிய வடிவங்கள் தனித்தனியாக இந்த 4 வடிவங்கள், 1 2 3 4 வடிவங்களை பார்க்கிறோம். அப்படி அது போன்ற அமைப்பு முறையில் உருவானதுதான் இந்த வடிவங்கள். இந்த வடிவமும் உங்களுக்கு தெரியும். ஏறக்குறைய இந்த வடிவம் சிந்து எழுத்தில் இப்படி 4-5 வடிவங்களாக பயன்படுத்துகிறார்கள். இவை மாற்று வடிவங்கள். இந்த ஆல்டர்னேட்டிவ் மாற்று வடிவங்கள் காரணமாகத்தான் சிந்து எழுத்து வடிவங்கள் பெருகிவிட்டன. இப்பொழுது இந்த வடிவத்தை, இந்த 3 எழுத்துக்களையும் அமைப்பதற்கு இந்த வடிவம் எளிமையான ஒரு அழகான வடிவம். இதை வேறு எப்படி மாற்றி அமைத்திருந்தாலும் இந்த படத்தில் காணுகின்ற, இந்த எழுத்தில் காணுகின்ற வடிவம் வராது. வேண்டுமானால் தன்னை என்று குரல் கொண்டால் இப்படி சொல்லலாம். இந்த எழுத்தை, இந்த வடிவத்தை இருந்த வடிவத்திலேயே அமைத்து விட்டார்கள். இந்த தா என்ற வடிவத்திலே அமைத்து விட்டார்கள். இது சிந்துவிலும் இதே எழுத்து தான், தமிழிலும் இதே எழுத்து தான். ஆனால் சிந்துவில் என்ன செய்தார்கள் என்றால், அந்த உயிர் குறியீடு இருக்கின்ற போது அவர்களுக்கு அதில் சரியான அனுபவமோ அல்லது பழக்கமோ இல்லாததன் காரணமாக சற்று பிழை செய்வது போல மாற்றி மாற்றி பயன்படுத்தி விட்டார்கள். இப்போ நம்ம இங்கே போடுறோம், இதுதான் தா த, ரெண்டுக்கும் இதுதான். அவர்கள் என்ன செய்தார்கள், இப்படி போட்டு தா என்று மாற்றினார்கள். ஆக இந்த கூட்டு வடிவம், சிந்து எழுத்தின் இந்த கூட்டு வடிவங்கள் மிக முக்கியமானவை, இன்றியமையாதவை. இவை எவ்வாறு அமைந்துள்ளன என்று ஆராய்வதே ஒரு தனி கலை என்று நினைக்க வேண்டியிருக்கிறது. இதற்கு முன்பு கூட சில வடிவங்களை பார்த்திருக்கிறோம். அதாவது இதற்கு முன்பு நம்ம பார்த்த வடிவத்தில் ஒரு முத்திரையில், அதாவது முத்தைவ வழிபாட்டு முத்திரை, அதில் 2 வடிவங்கள் இருந்து, தொடர்புடைய வடிவங்கள் இருந்தன. இது என்ன? அது சிந்து எழுத்தில் இந்த தனி எழுத்தும் இருக்கிறது, இந்த தனி எழுத்தும் இருக்கிறது. இதுவும் இரண்டும் கா நெடில், இரண்டு எழுத்துக்களும் இருக்கிறது. இதை மேலும் ஒரு வடிவம் தேவைப்படுகின்ற போது, அதாவது காவ, காவுதல், காவ என்ற நிலை வந்தபோது நாம் அந்த முத்திரையில் அதை பார்த்தோம். காட்டு மயில் என்று சொல்லுகின்ற போது கா என்ற இந்த வடிவத்தையும், காவை என்று சொல்லுகின்ற போது இந்த வடிவத்தையும் அந்த ஒரே முத்திரையில் பார்த்தோம். முத்திரைகள் எழுத்துகள் உருவாகின்ற இதை பார்த்து தான் என்ன செய்தவர்கள் என்றால், இது காவடி, இது காவடி என்றால் காவடி போல தான் இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த எழுத்துக்களோடு சேர்ந்து போகின்ற மற்ற எழுத்துக்களுக்கும் அந்த விளக்கத்தை நாம் கொடுக்க வேண்டும். நடுவில் இருக்க ஒரே ஒரு எழுத்துக்கு மட்டும் விளக்கம் கொடுத்து விட்டு மற்றதெல்லாம் நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா, இந்த ஒன்றையே சொல்லி இது மாதிரி காவைன்னு இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன், காவேன்ற பொருள் எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு உலக அளவில் புகழ் பெற்றாங்க பல பேர். இந்த காவேன்ற வார்த்தையை வச்சு உலக புகழ் பெற்றுட்டாங்க. உலக புகழ்பெற்ற சிந்து எழுத்து ஆய்வாளர்கள்னு பேர் வாங்கிட்டாங்க. அந்த கதைக்கு நான் போக விரும்பலை. அது தமிழின் சிந்து எழுத்து வரலாற்றின் ஒரு சோக வரலாறு. இந்த காவை என்ற சொல்லு எப்படியெல்லாம் பயன்பட்டது, எத்தகைய தமிழை இழிவுபடுத்துவதற்கு கூட பயன்பட்டது என்று நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை. நீங்கள் இந்த கூட்டு வடிவங்கள் எவ்வாறு அமைகின்றன என்பதை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதில் ஒரு சிக்கல் என்னவென்று சொன்னால், இந்த வடிவத்தில் தன்னை என்று எழுத வேண்டும். தன்னை என்றால் குளிர்ந்த என்று பொருள். தண்ணிய, குளிர்ந்த, காலில் தன்ன, காற்றை விட குளிர்ந்த, காற்றை விட தன்மையான, காற்றை தன்மைனா இரக்கம்னு அர்த்தம். அந்த இறைவன் எப்படிப்பட்டவனா, காற்றை விட இரக்கம் நிறைந்தவனா. அருள், இரக்கம்னா அருள், காற்றை விட அருள் நிறைந்தவன். அதான் காற்றின் குளிர்ச்சியை விட அவனுடைய அருள் தருகின்ற குளிர்ச்சி பெரிய. ஒரு இறைவனை ஏதோ தங்களுடைய நண்பன் போல பாவித்து இந்த சொற்களை இவர்கள் அமைத்திருக்கிறார்கள். இப்போ இறைவனை அப்படியெல்லாம் நம்ம சொல்லலை. ஒன்று நான் தான் இறைவன்னு சொல்லிடுறோம், இல்லைன்னா அந்த இறைவன் வந்து நம்மளால் காண முடியாது, நமக்கு சம்பந்தம் இல்லாதவர், நீ அவரை வந்து மனசில் நினைக்கலாமே தவிர அவரை வந்து உணர முடியாது அப்படின்னு. ஆனால் இதற்கு மாறுபட்ட கருத்துள்ளவர்களாக சித்தர்கள் தோன்றினார்கள். அதெல்லாம் கிடையாது. இறைவன் என்பவன் என்னுடைய மனதில் இருப்பவன், என் மனதில் தான் இருக்கிறான், அவன் எங்கும் இல்லை என்று சித்தர்கள் பாடினார்கள். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று பாடினார்கள். அவன் உள்ளே இருக்கான், அவனை கல்லில் வச்சு கும்பிடுற, அந்த கல்லுக்கு இறைத்தன்மை உண்டா? இல்லை. சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்னு கேட்டாங்க. ஒரு பாத்திரத்தில் கறி சமைக்கிற சட்டி சட்டுவம்லாம் இருக்குது, அகப்பையெல்லாம் இருக்குது, அது அதில் தான் போட்டு கிளறு கிளறுன்னு கிளறி அதை எடுத்து வைக்கிற, சாப்பிட்ற, எல்லாம் செய்கிற. அந்த சட்டிக்கும் அந்த அகப்பைக்கும் அந்த கறிச்சுவை தெரியுமா? அதை சாப்பிட்ற எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் நெஞ்சில் உணரக்கூடியவன். அதனால அந்த இறைவன் ஏன் உணர முடியும்? இறைவனை எப்படி உணரலான்னா என்னுடைய அவன் நெஞ்சில் இருந்தால்தான். அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, சுற்றி நின்று நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே மொணமனென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் என்று அழகாக பாடினார்கள். ஆக காலில் தன்ன இறைவன். இந்த தன்னை என்பதை இந்த தன்னகரத்தை போடுவதற்கு பதில் இங்கு அழகுபடுத்துவதற்கு தன்னை என்ற வடிவம்தான் பொருத்தமாக இருந்ததனால் இப்படியே எழுதிவிட்டார்கள். நாம் அதை படிக்கின்ற போது இரண்டு தண்ட ஒற்று இரட்டித்த வடிவமாக இருப்பதனால் தன்னை அல்ல, அது தன்னை, ஒற்று தன்னை என்பதனுடைய ஒற்று இரட்டித்த வடிவம் என்று நாம் உணர்ந்து கொண்டு மனதில் நினைத்து அதை நாம் படிக்க வேண்டும். இந்த அளவில் இதை நிறுத்தி கொண்டு நாம் தொடர்ந்து செல்வோம்.